வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் மாரி செல்வராஜினுடைய இயக்கத்தில் வந்த vaazhai திரைப்படம் குறித்து தான் பார்க்க போகிறோம். vaazhai திரைப்படம் இது வந்து கண்டிப்பாக ஒரு வழமையான சினிமா கிடையாது. முற்றிலும் ஒரு மாறுபட்ட சினிமா. இன்னும் சொல்லப்போனால் சினிமாக்கள் இப்படி தான் இருக்கணும். சினிமாக்கள் இந்த வழக்கமான விஷயங்கள்லேருந்து விலகி இப்படி தான் இருக்கணும். சினிமாங்கிறது என்னங்க, நம்ம சமூகத்தில் இருக்கிறத பிரதிபலிக்கணும். நம்ம சமூகத்தில், நம்ம வீட்டில், நம்ம தெருவில் நமக்கு நடந்ததை இது எனக்கு நடந்துச்சு அப்படிங்கிற உணர்வை கடத்தினாதான் ஒரு நல்ல படைப்பு, ஒரு நல்ல சிறுகதை, நல்ல நாவல். அந்த அடிப்படையில் vaazhai வந்து ஒரு அற்புதமான ஒரு கதை. இயக்குனர் mariselvaraj தன்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு முறை நாஞ்சில் நாடன்ட்ட கேட்டாங்க, நீங்கள் ஏங்க எப்போ பார்த்தாலும் மும்பை தமிழர்கள் அல்லது நாகர்கோவில் தமிழர்களை பற்றி மட்டும்தான் எழுதுறீங்கன்னு கேட்டப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம், ஒரு படைப்பாளி தான் உணர்ந்தவற்றை தான் வெளிப்படுத்த முடியும். தனக்கு தெரியாத விஷயத்தை கற்பனையாக வெளிப்படுத்துவதை படைப்பு நான் பார்க்க மாட்டேன். எனக்கு தெரிந்த வாழ்க்கை, எனக்கு தெரிஞ்ச பக்கத்து தெரு, நான் பார்த்த நாய்க்குட்டி, இப்படி தான் என்னால் எழுத முடியும். நாஞ்சில் நாடன் ஒரு ப ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு இந்த புதிய பார்வையில் பேட்டி கொடுக்கும்போது என்னுடைய இதில் சொன்னார். அதுதாங்க ஒரு நல்ல படைப்பாக இருக்கும். இப்போ mariselvaraj தன்னுடைய படைப்புகளை தன்னுடைய அனுபவத்திலிருந்து கூறுவார். என்னுடைய ஸ்கூல், என்னுடைய காலேஜ் எப்படி இருந்தது, நான் பார்க்க எங்கள் தெரு எப்படி இருந்தது, எங்கள் அம்மா அப்பா எப்படி நம்ம என்ன வேலை பார்த்தாங்க, எனக்கு சின்ன வயசில் என்னுடைய தோட்டம் துறவு, என்னுடைய மாடு, இது எல்லாம் எனக்கு என்ன அனுபவத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத எடுக்கிறார். அந்த விதத்தில் vaazhai வந்து இதுவரை அவர் எடுத்த படத்திலேயே ஆகச்சிறந்த படம்னா வாழையை நான் சொல்வேன். இதில் வந்து எனக்கு துளியளவும் மாற்று கருத்து இல்லை. அற்புதமான படம், மிக மிக அற்புதமான படம். என்னை கேட்டால் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படம் வந்திருக்குன்னு கூட நான் சொல்லலாம். இந்த லியோ, அது இது கு குப்பை படமாக வந்து ஐயோ வன்முறை, இது கொலை, அப்படி குத்து, ரெட்டை அர்த்தம், தலையை அறுக்கிறதுன்னு சகிக்க முடியாமல் அளவுக்கு போகிறதுக்கு போய் ஒரு அழகான ஒரு குழந்தை வாழ்வியலை நம்ம பார்த்துட்டு வரலாம். ஸ்கூலுங்கிறது எப்படி இருந்தது, ஆகா அற்புதம். தயவுசெய்து இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ஸ்கூல், அந்த ஸ்கூல் பெஞ்சு, பெஞ்சில் நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்க, அந்த நேரத்தில் நம்மளுடைய டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தரையும் நம்ம எப்படி பார்ப்போம். அது லேடி டீச்சர் வரும்போது அந்த வயசில் இனம் புரியாத ஒரு அன்பு, ஒரு எதிர்பாலின உணர்ச்சி அந்த வயசில் தெரியாது. அம்மா மேலே இருக்கிற பாசமா, அக்கா மேலே இருக்க பாசமா, இல்லை ஒரு ஆப்போசிட் செக்ஸுங்கனால அந்த வயசில் வருதா, அந்த பதிமூணு வயசில் அந்த உணர்வை அழகாக கடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, mariselvaraj இல்லை ரஜினிகாந்த் ரசிகராக நடிச்சிருக்கிறார். பெரும்பாலும் ஸ்கூல் லைஃப்பில் எல்லோரும் ரஜினி ரசிகராக இருப்பாங்க. அதுவும் கிராமங்களில் கமலஹாசனுக்கு ரசிகர் இருக்க மாட்டாங்க. ரஜினிகாந்த் மற்றும் விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேருக்கு தான் ரசிகர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜயகாந்த் பாட்டை போடுவார். அது சக்கரை தேவன் படம்னு நினைக்கிறேன். இந்த மஞ்சள் பூசி மஞ்சள் பூசி, அது வந்து சக்கரை தேவன் படம். எனக்கு நான் இந்த சக்கரை தேவன் படம் இந்த பாட்டெல்லாம் நினைவு வரும்போது எனக்கு வந்து மதுரை செல்லூரில் சரஸ்வதி தேட்டர்னு ஒரு தேட்டர் உண்டு. அந்த தேட்டரில் தான் இந்த சக்கரை தேவன் படம் இதெல்லாம் ரிலீஸ் ஆனது. இந்த பாட்டெல்லாம் அப்போ அடிக்கடி ரேடியோவில் போடுவாங்க. மதுரையில் வந்து அடிக்கடி இந்த பாட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது அப்புறம் இந்த சுகன்யா வந்து தண்ணீர் இந்த ஒரு பாட்டு உண்டு, தண்ணீர் கூடம் கொண்டு தனியாக போனேன், இந்த பாட்டெல்லாம் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மற்ற ஊரை விட சினிமாவுக்கு வந்து மதுரை இந்த சவுத் சைடு அதிக முக்கியத்துவம் தருவாங்க. இந்த பாடல்கள், எம்ஜிஆர், விஜயகாந்த், ரஜினிகாந்த் இதெல்லாம் கொஞ்சம் மதுரையோட ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். மதுரைங்கிறப்ப இப்போ இவரும் மாரி செல்வராஜும் தூத்துக்குடி திருநெல்வேலிங்கிறப்ப அது ஒரு அவங்களுக்கு நெருக்கமாக இருந்திருக்கும். ஸோ அந்த விஜயகாந்த் பாட்டை அடிக்கடி பாடுறது இதெல்லாமே ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, கஸ்தூரி ராஜாவுடைய அந்த எட்டுப்பட்டி ராசாலேருந்து ஒரு பாட்டு வரும், அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி, அந்த பாட்டை ஃபுல்லாக போடுறாங்க. படம் வேற ஒரு தளத்தில் போகுது. இந்த கிராமத்தில் இந்த மாதிரியான ஒரு ஒரு தன்னுடைய ஜோடியை வம்புழுக்கிற மாதிரியான பாட்டு பஞ்சு மிட்டாய், அந்த பாட்டு ஃபுல்லாக ஓடுது. நான் இந்த படத்தை சென்னையில் பார்த்தேன். அதனால் ஆடியன்ஸுடைய தாக்கம் எனக்கு தெரியல. கண்டிப்பாக இதை மதுரை மற்றும் திருநெல்வேலி, சேலம், இது தூத்துக்குடி, ஆத்தூர், பம்பையா தேட்ரு, திருநெல்வேலி, அந்த மாதிரி கொஞ்சம் லோக்கல், அந்த ஹைப்பர் லோக்கல் கிராமங்களில் இதை பார்த்துருந்தேன்னா தேட்டரில் கத்தி ஆடிருப்பான், எந்திரிச்சு நின்று ஆடிருப்பான். நம்ம சென்னையில் பார்க்குறோம், சங்கம் தேட்டரு, சத்தியம் தேட்டருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஆடியன்ஸ்க்கு அந்த சீன்லாம் கனெக்ட் ஆகலை. ஸோ சவுத் சைடு உள்ளவங்களுக்கு, கிராமங்களில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி பாடல்கள் வரும்போது ரொம்ப கனெக்ட் ஆகி எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆடியன்ஸ் எந்திரிச்சு ஆடிருப்பான் மற்ற ஊராக இருந்தால். சென்னைங்கிறப்ப அவங்களுக்கு இது கனெக்ட் ஆகலை. மற்றபடி vaazhai திரைப்படம் ஒரு ரொம்ப அழகியலை சொல்லுது. இதில் என்ன கொடுமைனா, அழகியல் இருக்குது அவங்க வாழ்க்கையில், காதல் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, அதை விட பல மடங்கு சொல்ல முடியாத சோகம் இருக்குது அந்த மனிதர்கள் வாழ்க்கையில். அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்படுறான். அந்த வாழைக்காய் பறித்து தலையில் சுமந்தாதான் அந்த பத்து பன்னெண்டு வயசு குழந்தையே அடுத்த வேளை சோறு சாப்பிட முடியும். அதுவும் சோறு சுடுசோறு வச்சு தண்ணியில் வச்சு அமுக்கி அந்த பழைய சோறை சாப்பிடுறது கொடுமை. அந்த அப்படி ஒரு வறுமையில் இருக்கிற அந்த குழந்தை நல்லா படித்து நல்லா மார்க் வாங்குது, ரஜினிகாந்தை ரசிக்குது. ஒருத்தன் கமல் ரசிகனாக இருக்கிறான். ரஜினி கமல் சண்டை சின்ன வயசில் பயங்கரமாக நடக்கும். ஏன்னா கமலுக்கு ரசிகர்கள் குறைவாக இருப்பாங்க, ரஜினிகாந்த் விஜயகாந்துக்கு அதிகம் இருப்பாங்க ஊர் சைடு. கமலுக்கு கொஞ்சம் இந்த ப படித்தவங்க கொஞ்சம் பணக்காரங்க தான் கமல் ரசிகராக இருப்பாங்க. ரொம்ப சாதாரண மக்கள் ரஜினிகாந்த் விஜயகாந்த் ரசிகராக தான் இருப்பாங்க. இந்த யதார்த்தத்தை அழகாக காமிச்சிருந்தார். அப்புறம் அப்பப்போது அந்த தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழுங்கிறப்ப அந்த சம்பவங்களை விட்டுற மாதிரி சினிமா பட போஸ்டர்லாம் ரொம்ப நேட்டிவிட்டியாக ரொம்ப, ஏன்னா அவர் தானே உணர்ந்து எடுக்கிறாரு. இப்போ ஒரு டேரக்டர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லி எடே திருநெல்வேலி ஸ்லாங் உள்ள ஆட்களை பிடி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவரே திருநெல்வேலிக்காரர் தான். இதில் வந்து அவன் ரஜினி ரசிகராக இருக்கணும், அப்போ ரஜினி ரசிகருக்கான படமாக எடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவர் ரஜினி ரசிகராக இருந்து உணர்ந்ததுனால அது ரஜினியோட அதை கெட்டப்ப இது பண்ணுறாரு. அப்போ இவரே அதை உணர்ந்து எடுக்கிறார். அதான் சொல்கிறேன், இப்போ இந்த கனகராஜ், லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஆட்கள் உணர்ந்து எடுப்பதில்லை. கற்பனையாக ஒரு உலகத்தை பார்க்குறது, கொரியன் சினிமாவை பார்க்குறது, ஏதாவது இங்கிலீஷ் சினிமா பார்க்குறது, இந்த மாதிரி ஒரு சீன் வேணும், அந்த மாதிரி ஒரு சீன் வேணுங்கிறதுக்காண்டி ஒரு கதையை யோசிக்கிறாங்க. கதைக்காண்டி சீனை யோசிக்கிறது கிடையாது. இந்த சீனில் பைக்கிலேருந்து பறந்து வர மாதிரி ஒரு சீன், இது அப்படியே விஜய்க்கு வச்சா எப்படி இருக்கும், அப்போ அதுக்கேற்ற மாதிரி கதை வை, ஒரு கடத்தல்காரன் போதைக்காரன் கதை வை. இப்படி தான் அந்த நெல்சன் லோகேஷ் கனகராஜ்லாம் யோசிக்கிறாங்க. ஆனால் mariselvaraj தான் செருப்பு போடாமல் நடந்தது, தான் கண் கட்டிப்பிடித்த கண்ணுக்குட்டி, தான் காதலித்த டீச்சர்ஸ், தான் நேசித்த நண்பர்கள், அக்கா அக்காவுக்காக கடைசியில் அழுகிறது ரொம்ப அருமை. அது கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் நீங்கள் அழு, நான் வந்து இந்த இவ்வளவு ஃப்ளோவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், படம் பார்த்துட்டு வந்து என்னால் இவ்வளோ இயல்பாக இருக்க முடியல, கதற விட்டுட்டார் mariselvaraj.
அப்படியே படம் பார்த்துட்டு வந்து என்னால் அந்த இயல்பு வீட்டிலேருந்து சங்கம் தேட்டர்லேருந்து வீடு வர வரையுமே எனக்கு அந்த தாக்கத்திலேருந்து விடுபட முடியல. அற்புதமான படங்க. எனக்கு திருப்பி இதை ஒரு சிறுகதையாக mariselvaraj இதை ஒரு சிறுகதையாக நீங்கள் இப்போ எழுதுங்க. நான் திருப்பி திருப்பி படித்து படித்து நான் அழுகணும், அதில் படித்து படித்து அழுகணும். ஏன்னா ஒரு படைப்பாளியை அழ வைக்கிறது ரொம்ப கடினம். சிரிக்க வைக்கிறது கூட வச்சிடலாம், போர் அடிக்க வச்சிடலாம், கைத்தட்ட வச்சிடலாம், ஏதாவது செக்ஸாக ஜோக் பேசி மனசை கிளர்ச்சி விட்ட வச்சிடலாம். ஆனால் நெஞ்சை பிசிஞ்சு அழ வைக்கிறது ரொம்ப கஷ்டம். mariselvaraj நீங்கள் அந்த வேலையை பண்ணியிருக்கீங்க, கிரேட். உங்களுக்கு எத்தனை முறை நான் வணக்கம் வச்சாலும் இல்லை உங்களை நேரில் பார்த்தா நான் கட்டி பிடிச்சிக்குவேன். நீங்கள் தான் என் மனுஷன், என்னை அழ வைக்கிறீங்க பாருங்கள். என் இதயத்தை எடுத்து கத்தியால் குத்தி வெளியே எடுத்து அதை பிசைஞ்சிருக்கீங்க. வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல எப்பட்றா எந்த ஆப்ரேஷன் பண்ணாமலே என் இதயத்தை வெளியே எடுத்து தூக்கி போட்டியடா போடா அப்படின்னு நாகேஷ் வந்து கமலஹாசன் பேசுவார். ஆனால் சென்டிமெண்ட்டான வசனம். இப்போ நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், என் இதயம் அங்கே தான் இருக்குது, ஆனால் நீங்கள் உள்ளே புகுந்து அதை போட்டு பாடாக படுத்திட்டீங்களே mariselvaraj, அபாரம். இந்த மாதிரி படங்கள், இந்த மாதிரி படைப்பாளிகள் தான் நம்ம தமிழ் சமூகத்துக்கு தேவை. எப்பையும் பழி உணர்ச்சி, வெட்டு குத்து, இரட்டை அர்த்த வசனம், ஒரு ஹீரோக்கு நாலு ஹீரோயினோட ஆட்டம், கேவலமான விஷயங்களையே ஹீரோயிசமாக சொல்லி இளைஞர்களை கெடுத்துக்கிட்டு இருக்க இந்த நிலையில் எவ்வளோ அழகான வாழ்வியலை காமிச்சிருக்கீங்க. ஒரு சோகத்தையே தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை, அதுக்குன்னு ஒரு அழகான வாழ்க்கை, அதுக்கு அதோட மாட்டு, அதோட கண்ணுக்குட்டி, அதோட நண்பர்கள், அவங்க அக்கா, அவனுக்கு பிடிச்ச டீச்சரு, அதோட வாழைக்காய் பொறுக்கிக்கிட்டு அதில் ஒரு சங்கடத்தை அனுபவிச்சுக்கிட்டே சந்தோஷத்தை அனுபவிக்கிறான் அந்த குழந்தை.
நீ அட்வான்ஸ் போய் திருப்பி கூட அப்படின்னா தான் திறப்பேன்.
சரில, முதல்ல கதவை தொற.
திறக்க முடியாது, முடியாது, முடியாது.
எப்பேற்பட்ட உலகம். கடைசியில் அந்த குழந்தை, அந்த கிளைமேக்ஸ் காட்சியை என்னால் விவரிக்க முடியல. ஒரு சோறு காலையிலேருந்து அந்த குழந்தை சாப்பிடாம அலையும், காலையிலேருந்து அந்த குழந்தை சாப்பிடாம அலையும். கடைசியில் தான் வீட்டில் அக்கா செத்து போய் இருக்கும்போதும் வயிற்று வலியில் அந்த குழந்தை அக்கா செத்ததுக்கு அழுகிறதுக்கு ஒரு தெம்பு வேணுமே ஒரு வாய் சாப்பாடு வைக்க போகிற அந்த கொடுமை காட்சி நம்ம கண்ணீர்லாம் கதறிடும். ஐயோ என் பிள்ளை காலையிலேருந்து சாப்பிடாம வேற இருக்கே, இந்த குழந்தைய வேற நான் கொல்ல பார்த்தேன்னா அவங்க ஆத்தா குற்ற உணர்ச்சியில மார்லின் வயிற்றுலேயே அடிச்சுட்டு அழுகிற அந்த காட்சியை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இவன் அப்போ கூட நம்ம ஆத்தா வந்து நம்மளை வாழை பொறுக்க பா அனுப்பிடுவாளோ அப்படின்னு கதறிக்கிட்டு பயந்துக்கிட்டு, அம்மா இப்போ நீ செய்ய மாட்டேமேன்னு அடிக்கு பயந்துட்டு அந்த குழந்தை ஓடுறப்ப எப்பேற்பட்ட உலகத்தில் அந்த குழந்தைங்க வாழ்கிறாங்க, மற்ற சமுதாயத்தினர் மற்ற மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது அதிருது, நெஞ்சே அதிருது. அந்த குழந்தைய யோசித்து பாருங்க. பதிமூணு வயசு குழந்தை, ஒரு பணக்கார வீட்டு குழந்தையும் அந்த குழந்தையோட வாழ்க்கையை யோசித்து பாருங்க. என்ன மாதிரியான வழியை கடத்தி இருக்காரு mariselvaraj. அபாரம் mariselvaraj, அற்புதம். பா அது ஒரு எவ்வளோ, அதாவது ஒரு அந்த வாழை பொறுக்கிற அந்த தொழிலாளர்களுடைய மரணம், அந்த விபத்து, அதையெல்லாம் தாண்டி ஒருவேளை சோற்றுக்கான பசி, இப்பயும் நம்மளை திருப்பி அந்த வேலைக்கு குழந்தைய அனுப்பிடுவாங்களோ, அதுக்கு போகலைங்கிறதுக்காக அம்மா பனிஷ் பண்ணிடுவாளோன்னு கதறிக்கிட்டே கிளைமேக்ஸில் அந்த குழந்தை ஓடுறது. ஐயோ இப்படி குழந்தைய கதற விட்டுட்டேன், உயிரை விடவா என் குழந்தைய உயிரை விடவா எனக்கு இதெல்லாம் முக்கியம்னு அந்த அம்மா குற்ற உணர்ச்சியில் கதறதோட படம் முடியுது பாருங்க.
என்னமோ பண்ணுதுங்க. இது இது அந்த லாரி விபத்து சம்பவத்திலிருந்து எடுத்திருக்கிறாரு. அழகான ஒரு கதையை எடுத்திருக்கிறாரு. தன்னுடைய அனுபவம், தன்னுடைய மாவட்டம் குறித்து அவருக்கு இருக்கக்கூடிய பார்வை, சமூக அக்கறை எல்லாத்தையும் எடுத்திருக்காரு. படத்தில் கம்யூனிஸ்ட் அரசியல் பேசுகிறாங்க, ஒரு இடத்துல கூட பிரச்சார நெடி இல்லை. படத்தில் தலித் பாலிடிக்ஸும் அங்கங்கே வருது, அது கூட பிரச்சார நெடியாக இல்லை. ஒரு ரெண்டு மூணு டயலாக் வருது. சில விஷயங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பெரியார் கருத்து, அம்பேத்கர், மார்க்சிய கருத்துக்களை சொல்கிறேன், நிறைய முற்போக்கு இணைக்கிறேன், அந்த பிரச்சார நெடியை அதிகமாக்குவாங்க. அந்த சினிமாங்கிற வடிவத்திலேருந்து மாறி போய் அந்த கேம்பெயின் மோடு நிறையா இருக்கும், பிரச்சார நெடி. அது மாரி செல்வராஜ்ட்ட இந்த படத்தில் சுத்தமாக இல்லை. சினிமா மொழி மட்டும்தான் இருக்குது. ஆனால் சினிமா வழியே அரசியலை கடத்துறாரு, ஆனால் பிரச்சாரமாக இல்லை. அந்த காட்சிகள் வழியாகவும் அந்த உணர்வு மூலமாகவும் நமக்கு அந்த கண்ணீரை வர வைத்து இந்த காட்சிகளை கடத்துகிறார். அற்புதம். மாரி செல்வராஜுகள் தமிழ் சினிமாவுக்கு நிறைய வேணும். ஒரு vaazhai திரைப்படம் பத்தாது. இந்த மாதிரி படம் எடுங்க. படம் பார்த்து அழுது ரொம்ப நாள் ஆச்சு. படம் பார்த்து கதற விட்டு நெஞ்சு உருகி உதடு பிதுக்கி கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாதிரி படங்கள் பார்த்து போய் எல்லா படமும் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும்னு போய் தலைவலி வந்தது தான் மிச்சம். எல்லாத்துக்கும் பில்டப் கொடுக்குறான். பிரம்மாண்ட cinema, பேன் இண்டியா. ஐயோ, பேன் இண்டியாங்கிறது எங்கேயும் இல்லையா? சங்கரங்கோயிலையும் வாசுதேவநல்லூர்லையும் தென்காசிலையும் கடையநல்லூர்லையும் அருப்புக்கோட்டிலையும் மல்லாங்கண்டல் தான் உலக cinema இருக்குது. உசிலம்பட்டியில் பிறந்தவன் உசிலம்பட்டியை பற்றி படம் எடுங்கய்யா. உசிலம்பட்டினா என்னன்னு தெரியாது, வாடிப்பட்டினா என்னன்னு தெரியாது, வடசென்னைனா என்னன்னு தெரியாது, காசிமேடுனா என்னன்னு தெரியாது, தோவாலை தெரியாது, ஆரல்வாய் மொழி தெரியாது. ஆனால் இவங்கெல்லாம் உலக cinema எடுக்கிறாங்களாம், பேன் இண்டியா எடுக்கிறாங்களாம். உலக cinema எடுக்கிறவன் ஈரான் இயக்குனர் ஈரானை பற்றி தானே எடுக்கிறான், பிரிட்டிஷ்காரன் பிரிட்டனை பற்றி தானே எடுக்கிறான். நீ மட்டும் ஏன் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு எங்கெங்கேயோ போய் நான் கொரியன் cinema மாதிரி எடுக்கிறேன், அந்த சீன் மாதிரி எடுக்கிறேன். முதல் நீங்கள் தமிழ்நாட்டு சினிமாவை பாருங்கள், தமிழ்நாட்டு கிராமங்களை பாருங்கள், திருநெல்வேலியை பாரு, தஞ்சாவூரை பாரு, தருமபுரியை பாரு, அரூரை பாரு, அந்த மலைவாழ் மக்களை பாரு, அங்கே இருக்க பஸ்ஸை பாரு, ட்ரெயினை பாரு, ஆயிரத்தெட்டு கதை இருக்கியா? மாரி செல்வராஜினுடைய வாழ்வியலிருந்து இவ்வளோ கதை எடுக்கிறாருன்னா ஏன் நீங்கள் இயக்குனராக வரக்கூடிய இயக்குநர்கள் இந்த மாதிரி யோசிக்கக்கூடாது? ஸோ vaazhai உண்மையில் இது வந்து திரைப்படத்தில் வர நினைக்கின்ற ஆசைப்படுகின்ற அனைத்து திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கொடை. தயவுசெய்து இந்த படத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு ஃப்ரேமையும் பார்த்து எப்படி ஒரு காட்சி அமைக்கணும், எப்படி கருத்தை சொல்லணும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி படத்தை எடுப்பதற்கும் தயாரிப்பதற்கும் ஒரு துணிச்சல் வேணும். இரண்டு துணிச்சலையும் மாரி செல்வராஜ் துணிந்து செய்திருக்கிறார். தயவு செய்து இது மாதிரியான முயற்சிகளை கைவிட்டுறாதீங்க. தொடர்ச்சியாக பேசுங்க. உங்களை ஆதரிக்க எங்களை போன்ற ஊடகங்கள் இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி மாரி செல்வராஜ். எங்கள் எங்கள் இதயத்தை ஈரப்படுத்தியதற்கு, எங்களை அள வச்சதுக்கு, எங்களை இப்படிப்பட்ட மக்கள் வாழ்கிற உலகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம அறியாமல் ஒரு குற்ற உணர்ச்சி வருது, அழுக வருது. என்ன சொல்கிறதுன்னு இதுக்கு மேலே தெரியல. கதற விட்டுட்டீங்க, அழ வச்சுட்டீங்க மாரி செல்வராஜ். எங்களை தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வச்சு எங்களுடைய எங்களுடைய இதயங்களை வந்து நீங்கள் பிசைந்து கொண்டே இருங்க. அதுதான் நான் சொல்வேன். நன்றி. இது போன்ற cinema விமர்சனங்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.